வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியேற்றது செல்லாது. நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வழங்க உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் கொடுத்துள்ள மிக முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. அதில் அதிமுகவின் பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களும் எடப்பாடி பழனிசாமியின் பதவியேற்பும் தடை செய்யப்பட வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை எதிர்த்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் மிக முக்கியமான ஆவணங்களை தலைமை நீதிபதியிடம் சமர்ப்பித்திருக்கிறார். அதிமுகவில் மூன்று முறை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டவர் மட்டுமல்ல, அதிமுகவில் உள்ள மிக முக்கியமான பொறுப்புகளிலும் நிர்வாகிகளை நியமனம் செய்யக்கூடிய பொறுப்புகளிலும் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய பொறுப்புகளிலும் ஓபிஎஸ் அவர்கள் இருந்துள்ளார். ஆனால் அதிமுகவில் என்ன தவறை செய்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஓபிஎஸ் நீக்கப்பட்டார் என்ற முதல் கேள்வியையும், அதிமுகவின் சட்ட திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி தனிப்பட்ட முறையில் நிர்வாகிகளது சம்மதமும் மாவட்ட செயலாளர்களது சம்மதமும் இல்லாமல் அவரால் எப்படி மாற்ற முடிந்தது தேர்தல் ஆணையம் அனுமதி இல்லாமல் என்ற இரண்டாவது மிகப்பெரிய ஒரு கேள்வியையும், அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. ஆனால் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்துதான் பொதுச் செயலாளர் பதவியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற்றார். ஆக பொதுச் செயலாளர் பதவியும் தற்பொழுது நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் அவர் ஏற்கனவே ராஜினாமா செய்துவிட்டார். தற்பொழுது அவரிடம் கைவசம் எந்த ஒரு உயர் பதவியும் கிடையாது. ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்பதையும் சுட்டிக்காட்டும் விதமாக ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் நீதிபதியிடம் சமர்ப்பித்திருக்கிறார். நிச்சயம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த வழக்கானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடந்த எட்டு முறை தேர்தல்களில் தோல்வியடைந்த எடப்பாடி பழனிசாமியின் தலைமையையும் நிராகரித்து விட்டார்கள். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைய வேண்டும் என்று சட்டசபை உறுப்பினர்களும் அதாவது எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் விரும்புவதாக நாம் ஏற்கனவே பதிவுகளை செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னும் ஓரிரு வாரங்களில் அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும்.